கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயத்தால் ஏற்பட்ட மரணம் தமிழ்நாட்டையே உலுக்கிய நிலையில் வாணியம்பாடியில் கலர் கலராய் கள்ளச்சாராயம் காய்ச்சுவது மட்டுமல்லாமல் வீடுகளுக்கே சென்று DOOR DELIVERY செய்வது பரபரப்பை கிளப்பியுள்ளது. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் தமிழக ஆந்திர மாநில எல்லையை ஒட்டிய பகுதிகளில் கள்ளச்சாராயம் காய்ச்சுவோர் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இங்கு காய்ச்சப்படும் sarayam பல வகை வண்ணப்பொடிகள் கலந்து கூல்ட்ரிங்க்ஸ் என்ற பெயரில் பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்டு சர்வசாதாரணமாக விற்கப்படுகிறது. கருப்பு, ஆரஞ்சு, வெள்ளை நிறங்களில் பாக்கெட்டுகளில் அடைக்கப்பட்ட sarayam Vaniyambadi நகரப்பகுதி, வாரச்சந்தை, ஆற்றுமேடு பகுதிகளில் விற்கப்படுவதாக புகார் எழுந்துள்ளது. பெட்டிக்கடைகள் முதல் பலசரக்கு கடைகள் வரை கள்ளச்சாராய விற்பனை நடந்து வருவது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதுவும் சாராயத்தை கடைகளுக்கு சென்று வாங்குவதற்கு தயங்குபவர்களுக்காக ஒரு கட்டம் மேலே போய் வீட்டுக்கே சென்று கொடுக்க ஆரம்பித்து விட்டார்கள். நீங்கள் ஒரு கால் பண்ணி சொல்லிவிட்டால் போதும், உணவு டெலிவரி செய்வது போல் நேரடியாக வீட்டிற்கே வந்து கள்ளச்சாராயத்தை டெலிவரி செய்து வருகிறார்கள். பஸ் ஸ்டாண்ட், சந்தைகளில் விற்கப்படும் சாராயத்தை மாணவர்கள் அதிகமாக வாங்கி செல்வதாக கூறப்படுகிறது. காவல்துறையினருக்கு தெரிந்தே கள்ளச்சாராய விற்பனை நடத்தப்படுவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கள்ளக்குறிச்சியில் நடந்ததைப் போல் மீண்டும் கள்ளச்சாராய மரணங்கள் ஏற்படாமல் இருப்பதற்கு முதலமைச்சர் mk stalin உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என vaniyambadi மக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.